பாகம்பிரியாள் சங்கர ராமேஸ்வரர் கோவிலுக்கு சொந்த செலவில் மின் கோபுரம் மற்றும் குளிர்சாதன வசதி அமைத்து கொடுத்த மேயர் ஜெகன். தூத்துக்குடியில் மிகவும் பழமை வாய்ந்த பாகம்பிரியாள் சங்கர ராமேஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை திருவிழா, ஐப்பசி திருவிழா, சிவராத்திரி, கந்த சஷ்டி, பிரதோஷம் உள்ளிட்ட விழாக்கள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாக்களின் போது ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொள்கின்றனர். இந்த நிலையில் வருகின்ற புதன்கிழமையன்று திருக்கோவிலில் சிவராத்திரி நடைபெற உள்ளது. திருக்கோவிலின் பின்புறம் போதிய வெளிச்சம் இல்லாமல் இருப்பதாக பொதுமக்கள் மாநகராட்சி மேயர் ஜெகனிடம் தெரிவித்தனர். இதனையடுத்து சில தினங்களுக்கு முன்பு திருக்கோவிலுக்கு நேரில் சென்று மேயர் ஜெகன் ஆய்வு செய்தார். அப்போது பக்தர்கள் திருக்கோவிலில் உள்ள குளிர்சாதனங்கள் வேலை செய்யவில்லை என்று மேயர் ஜெகனிடம் கோரிக்கை வைத்தனர். இதனை அடுத்து திங்கட்கிழமை இரவு பாகம்பிரியாள் சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவிலின் பின்புறம் உயர் கோபுரம் மின்விளக்கினை தனது சொந்த செலவில் மேயர் ஜெகன் அமைத்து கொடுத்துள்ளார். அதனை பார்வையிட்டு அங்கு இருந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்களிடம் தற்போது மின்விளக்கு போதிய வசதி உள்ளதா, வெளிச்சம் உள்ளதா என்று மேயர் ஜெகன் கேட்டறிந்தார். அப்போது பொதுமக்கள் தற்போது கோவிலின் பின்புறம் மிகவும் வெளிச்சமாக பக்தர்களுக்கு வசதியாக உள்ளது என்று கூறினர். அதன் பின்பு திருக்கோவிலில் உள்ள குளிர்சாதனங்கள் வேலை செய்யாமல் இருப்பதால் தனது சொந்த செலவில் மேயர் ஜெகன் அதனையும் சரி செய்து கொடுத்துள்ளார். புதன்கிழமை சிவராத்திரி திருவிழா நடைபெறும் போது 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் இரவு முழுவதும் சிவராத்திரி திருவிழாவில் கோவிலில் அமர்ந்திருப்பார்கள். அப்போது பக்தர்கள் குளிர்சாதன வசதியில் இருக்க வேண்டும் என்பதற்காக உடனடியாக கோவிலில் உள்ள குளிர்சாதன வசதியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். தனது சொந்த செலவில் மேயர் ஜெகன் கோவிலுக்கு பின்புறம் உயர் கோபுரம் மின்விளக்கு, கோவிலுக்குள்ளே உள்ள குளிர்சாதன வசதிகளை செய்து கொடுத்த மேயர் ஜெகனுக்கு கோவில் நிர்வாகம் மற்றும் பொதுமக்கள் பாராட்டுக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கோவில் தலைமை அர்ச்சகர் செல்வம் பட்டர், சண்முகாபுரம் பகுதி திமுக செயலாளர் மற்றும் மாநகராட்சி சுகாதார குழு தலைவருமான சுரேஷ்குமார், திமுக வட்ட செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான ரவீந்திரன், அண்ணாநகர் பகுதி திமுக செயலாளர் ரவீந்திரன், சிவன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் கந்தசாமி, மேயரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ், ஜேஸ்பாரா, பாகம்பிரியாள் சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவில் அறங்காவலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.